நான் உங்ககிட்ட இந்த கேள்வி நான் கேட்டாகணும்.
ஒரு சின்ன டவுன் பேமெண்ட் ஒரு 30 ரூபா 40 ரூபா இனிஷியல் பே பண்ணுங்க. இந்த ஆல்டோ உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். அதே 2009 1,38,000 கேட்கறேன்.
ஓகேங்க. ம்.
என்ஜின் பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி விட்டீங்கன்னா வண்டி ரன்னிங்ல இருக்கா ஆஃப்ல இருக்கா நமக்கு தெரியாது. 2013 மாடல், ஒரே ஓனர், ZDங்கிறது டாப் எண்ட் மாடலுங்க. இந்த diesel top end variant, ABS, dual air bag, alloy wheel, back wiper, fog lamp, வண்டி நல்ல கண்டிஷன்ல இருக்கும்.
ஓகேங்க. சரிங்க. ஓகேங்க. வேகனர்ல என்ன மைலேஜ் பிரதர் கிடைக்கும்?
ஆவரேஜ் 20. திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோட்டுக்குலாம் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு வெஹிக்கிள்னு சொல்லலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா brother.
ஏன்னா அதனால மல்டி பர்பஸா யூஸ் பண்ணுவாங்க. ஜேடி ரவிவர்மா சேனல் ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்காக இந்த ஆஃபர் கண்டிப்பா உங்களுக்காக நான் செய்யற இந்த விஷயத்த.
Hi, welcome back to JD Ravi Varma. இன்னைக்கு எங்க சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸ் தாங்க. நம்ம திருப்பூர்னாவே ஈசா கார்ஸ் தான் காருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஈசா கார்ஸ் வந்து பிரதர் வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க சொல்லுங்க.
ஓ சூப்பரா இருக்கு பிரதர். சரி, நம்ம வியூவர்ஸ்க்காக புதுசாக பார்க்குற வியூவர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், நம்ம ஆஃபீஸ் எங்க லொக்கேட் ஆகுன்னு சொல்லி சொல்லிருங்க பிரதர்.
வணக்கம், நான் உங்க ராகுல் பேசுறேன். நம்ம திருப்பூர் ஈசா கார்ஸ் எங்க லொக்கேட்டா இருக்கு பாத்தீங்கன்னா ஊத்துக்குளி ரோட் பாலைக்கடை பஸ் ஸ்டாப்ல இருந்து கோல்டன் போற வழியில நம்ம ஈசா கார்ஸ் லொக்கேட்டா இருக்குங்க. லாஸ்ட் 4 இயர்ஸ் நம்ம இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்மகிட்ட லோயர் அண்ட் கேட்டகரியில இருந்து ஹையர் அண்ட் மாடல் வரைக்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோங்க. நம்மகிட்ட எல்லா கேட்டகரியிலையும் வண்டி வச்சிருக்கிறோம். ஒவ்வொன்றா பார்க்கலாம். நம்ம ஆஃபீஸ்ல எப்பயுமே லோ பட்ஜெட் அதிகமா இருக்கும். ஸோ லோ பட்ஜெட் நம்ம இன்னைக்கு நிறைய பார்க்கலாம் பிரதர்.
ஓகே பிரதர். பிரதர் நான் உங்ககிட்ட இந்த கேள்வி நான் கேட்டாகணும். போன டைம் போட்ட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரெஸ்பான்ஸுங்க. அதில் வந்து நிறைய ஃபேமிலி கஸ்டமர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி வண்டி இருக்கணும், குறிப்பாக அந்த ஆல்டோ இந்த மாதிரியே கேட்டிருந்தாங்க பிரதர்.
ஓகே ஓகேங்க.
நம்ம அந்த மாதிரி வண்டி இருக்குங்களா?
ஓகே, இந்த டைம் பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட ஆல்டோவே 2-3 வண்டி இருக்கு. பிளஸ் சாண்ட்ரோ இருக்கு, வேக்னர் இருக்கு, ஃபோர்டு ஃபிகோ, ஷிஃப்ட், இந்த மாதிரி நம்ம நிறைய கேட்டகரி நீங்க வண்டி பார்க்க போறோம்.
ஓகேங்க. ம். ஓகேங்க.
அதே மாதிரி ஆம்னி இருக்கு, டியூல் டோனா யூஸ் பண்ணிக்கலாம், பிசினஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஃபேமிலிக்கு பெரிய ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி லோ பட்ஜெட்லயே நிறைய வண்டி காட்ட போறோம்.
ம்.
இன்னைக்கு கொடுக்க போற பிரைஸ் எல்லாம் இன்னைக்கு சேலஞ்சிங் பிரைஸா தான் இருக்கும்.
ஓகே பிரதர்.
அது கண்டிப்பா நீங்க பார்க்க போறீங்க.
திருப்பூர்ல இருக்கிற அதர் கன்சல்டிங்கெல்லாம் நம்ம பெருக்கி விட போறோம்.
இல்ல அப்படி கிடையாது. நான் வந்து அதர் கன்சல்டிங் சொல்ல வரல, என்னாலே அந்த பிரைஸை திருப்பி கொடுக்க முடியாது. ஏன்னா நான் இப்ப நம்ம ப்ரீவியஸ் வீடியோ நம்மளே இந்த மாதிரி இப்ப ஆல்டோ நம்ம அதுல 10 வண்டி எடுத்திருப்போம், என்னாலே அந்த பிரைஸ் கொடுக்க முடியாது.
ம்.
வேக்னர் ஒரு 2 வண்டி எடுத்திருப்போம், அந்த பிரைஸ் என்னால கொடுக்க முடியாது. அந்த மாதிரி நம்ம கம்பேர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
Okay brother.
என்னாலே கொடுக்க முடியாத பிரைஸ் நம்ம இன்னைக்கு கொடுக்க போறோம். அதுதான் Challenging பிரைஸ்னு சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை.
Okay brother. Okay brother. சரி, நம்ம பார்த்துடலாங்களா?
வாங்க பார்க்கலாம்.
Okay brother.
இந்த வண்டி டீட்டெயில் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாக்குற வண்டி 2011 மாடலு, ரெண்டே ஓனர் வண்டி, ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் கிடையாது.
Okay brother.
வண்டி ஒரிஜினாலிட்டியா இருக்கும். பாடியோட குவாலிட்டி அவ்வளவு குவாலிட்டியா இருக்கும். engine Idling noise கண்டிப்பா காதுல கூட கேட்காது, அந்த அளவுக்கு ஸ்மூத்னஸா ஓடுது.
Okay brother. கண்டிப்பாங்க.
ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு, பவர் ஸ்டேரிங் ஒர்க்கிங்ல இருக்கு.
ஓகே பிரதர்.
இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் பாருங்க. அது டயர்ஸ் பாத்தீங்கன்னா 5 டயருமே புதுசு போட்டிருக்காங்க. Apollo tyres, brand new tyres. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் த்ரெட் எல்லாமே அப்படியே புது டயர்ஸ் தான், செட் ஆஃப் டயர்ஸ் எடுத்து போட்டிருக்காங்க.
அதான் பிரதர், புது டயர் அட்டாக்குங்க. அதாங்க. Okay brother.
இன்டீரியர்லாம் பாருங்க, உங்களுக்கு ஆம்பிஷன் லைன் போட்டு, அதே மாதிரி floor mat, full mat போட்டிருக்காங்க.
Okay okay brother.
அப்பல்சில Dirt எதுவும் கிடையாது.
ம் ம்.
ப்ளூடூத் ஆடியோ சிஸ்டம் இருக்கு, Pioneer system, 5 speed gear box, AC பக்கா சில்டு கண்டிஷன் இருக்கும்.
ஓகேங்க brother.
அதே மாதிரி ஒரிஜினல் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு, லோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி இன்ஜின் அவ்வளவு அருமையா இருக்கு.
ஓகே பிரதர்.
ஒரு ஃபேமிலி கஸ்டமர் வேணும்னு கண்டிப்பா இந்த வண்டி எடுத்தாங்கன்னா லைஃப் லாங் வச்சு ஓட்டலாம், அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கு.
ம். ஓகே பிரதர்.
வண்டி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு, கரண்ட்ல இருக்கு
பார்த்தாவே தெரியுது brother. அப்படியே இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்குங்க. நல்லா ஷோரூம் கரண்ட் கண்டிஷன் ஏங்க பிரதர்?
கண்டிப்பா. வண்டி அதே மாதிரி பாடி ரீப்ளேஸ்மெண்ட் எங்கேயுமே கிடையாது. வண்டி ஒரிஜினாலிட்டியா இருக்கு. டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே இருக்காது.
கண்டிப்பாங்க.
வண்டி Quality wise பெருசா சொல்றது ஒண்ணு இருக்கு, நல்லா நீட்டா இருக்கும்.
Okay brother.
கோட் பண்ற பிரைஸ் பிரதர்?
இந்த வண்டி நம்ம ஈஷா காசுல கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா 2011ல 2,30,000 40,000 இந்த ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கு.
Okay brother.
நம்ம ஈஷா காசுல என்னைக்குமே அப்படி வச்சிருக்க மாட்டோம். 2 லட்ச ரூபா கேட்கறோம். நேர்ல வாங்க, பெஸ்டான பிரைஸ் நெகோசியேட் பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி ஒரு சின்ன டவுன் பேமெண்ட் ஒரு 30 ரூபா 40 ரூபா இனிஷியல் பே பண்ணுங்க. இந்த ஆல்டோ உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். அதே மாதிரி நல்ல குவாலிட்டியான வெஹிக்கிள் கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். சோ யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம்.
பிரதர் என்ன வெறும் 30,000 ரூபா கட்டின எடுத்துக்கலாங்களா? என்ன பிரதர் சொல்றீங்க?
எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம். கண்டிப்பா பிரதர், நம்ம உண்மையை தான் சொல்லுவோம். 30,000 கட்டுங்க, உங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்குன்னா கண்டிப்பா நான் லோன் பண்ணி தந்துடுறேன்.
ஓகே
Just you pay 30,000, you got your vehicle, அவ்வளவுதான்.
ஓகே பிரதர். இப்போ நம்ம ஈஷா கார்ஸ் அடுத்ததா பார்க்க போற கார் பிரதர்.
நம்ம நெக்ஸ்ட் பாக்குறது ஆம்னி தான் பார்க்க போறோம்.
ஓகேங்க.
திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோட்டுக்குலாம் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு வெஹிக்கிள்னு சொல்லலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா பிரதர்.
ஏன்னா அதெல்லாம் மல்டி பர்பஸா யூஸ் பண்ணுவாங்க, பிசினஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க, பெரிய ஃபேமிலி லோ பட்ஜெட்ல ஓட்டணும்னு யூஸ் பண்ணுவாங்க.
கண்டிப்பாங்க
நான் ஃபர்ஸ்ட் வீடியோ ஸ்டார்டிங்ல சொல்லியிருப்பேன், சேலஞ்சிங் பிரைஸ் கொடுக்க போறோம்னு.
கண்டிப்பாங்க. ம் ம்
உண்மையாலுமே சேலஞ்சிங் பிரைஸ் தான், யாருமே கொடுக்க முடியாது.
ஓகே பிரதர்.
2009 மாடல், 3 ஓனர், எஃப்சி எடுக்கிற கண்டிஷன்ல இருக்கு. எம்பிஎஃப்ஐ இன்ஜின், கேஸ் என்டாஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க.
ஓகேங்க.
ஆனா கேஸ் வண்டியில கிடையாது, பியூர் பெட்ரோல் என்ன இருக்கு.
ஓகே பிரதர்.
ஒரிஜினல் கிலோமீட்டர் வேணா வச்சுக்கலாம், ஆனா என்டாஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க.
ஏன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம் கேஸ்.
புக் இருக்கு, புக்ல வந்து கரண்ட் பண்ணிருக்காங்க.
Okay brother.
அதே மாதிரி கோயம்புத்தூர் ஸ்டேஷன்ல இருக்கு வண்டி. 4 டயருமே புதுசு, கேரண்டியா ஒரு 90% கண்டிஷன்ல டயர்ஸ் இருக்கும்.
Okay brother. ஓகேங்க.
அதே மாதிரி இன்டீரியர்லாம் போய் பாருங்க, அவ்வளவு நீட் அண்ட் கண்டிஷன்ல இருக்கும் இன்டீரியர்ஸ்லாம்.
ஓகே பிரதர். ம் ம் ஓகே பிரதர். இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 பேர் போலாங்க எங்க பிரதர் தாராளமா?
தாராளமா போகலாம், 8 பேர் போகலாம். 8 சீட்லயே லோ பட்ஜெட் வெஹிக்கிள்னா ஸ்டார்டிங் ஆம்னி தான்.
ஆமணி தான்.
ஆம்னி தான். ஆம்னில இருந்து அப்படியே ஒரு ஈகோல இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வருங்க.
ம் கண்டிப்பாங்க.
இதுதான் ஸ்டார்டிங் மாடல். அதே மாதிரி நம்ம லோக்கல் சர்க்கிள் திருப்பூர், கோயம்புத்தூர்னா எல்லாம் விரும்பி எடுக்கிற ஒரு வெஹிக்கிள் தான் அந்த வண்டிலாம்.
ஓகே பிரதர். ம் சரி பேக்.
வண்டி எடுத்து எந்த செலவும் கிடையாது. இன்டீரியர் நல்லா இருக்காது, அதே மாதிரி பிளாட்ஃபார்ம்ல சூப்பர் கண்டிஷன்ல தான் இருக்கும். இந்த வண்டிக்கு புது பேட்டரி ஒன்று போட்டு கொடுத்துடலாம்.
ஓகேங்க. ஓ, புது பேட்டரி போட்டு தந்துடலாங்க.
புது பேட்டரி போட்டு கொடுத்தலாம். டயர் நாலும் புதுசு இருக்குது. வண்டி எடுத்து செலவு என்ன தெரியுங்களா?
ஓகே பிரதர். ம்
டெலிவரி எடுக்கிறீங்க, பெட்ரோல் அடிக்கிறீங்க, இதுதான் செலவு இந்த வண்டியில.
ஓகே பிரதர். ம் ம்
முடிஞ்சா உங்க பேருக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எஃப்சி எடுத்துக்கங்க, அவ்வளவுதான். இதை நான் ஏன் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி வீடியோ ஸ்டார்டிங் சொல்லி சேலஞ்சிங் பிரைஸ் சொன்னேன்ல, 2009 ஆம்னி நம்ம கேட்க போற பிரைஸ் அந்த அளவு இருக்க போது.
ஓகே பிரதர். ம்
நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோல பாத்தீங்கன்னா நம்ம 2006 7 ஆம்னி என்ன ரேட் வித்திருக்கோம், அது சென்னை நம்பர் என்ன ரேட் வித்திருக்கோம்னு உங்களுக்கு தெரியும்.
ஓகே பிரதர்.
இந்த வண்டி நம்ம ஈசா காசு நீ கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 1,65,000 கேட்கறோம்.
ம்
இது பிக்சட் பிரைஸ் கிடையாது, நேர்ல வாங்க நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம்.
பிரதர் உண்மைதான் சொல்றீங்களா இல்ல விளையாட்டுக்கெல்லாம் சொல்லி இல்ல கஸ்டமர் வந்ததுக்கு அப்புறம் இல்லைங்க அவ்வளோவெல்லாம் சொல்லி அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா?
உண்மைதான், சீரியஸா இல்ல சீரியஸா நம்ம ஈசா காசை ஃபாலோ பண்ற நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு எல்லாம் தெரியும், நம்மளோட கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்
நம்ம என்னைக்குமே சொல்ற விஷயத்த செய்வோம், சொல்லாத விஷயம் செய்யறதே கிடையாது.
கண்டிப்பாங்க. ஏன்னா இது வரைக்கும் நம்ம ஈசா கார்ஸ்க்கு எந்த ஒரு நம்ம சேனல்லே நிறைய வீடியோ போட்டு எந்த ஒரு பேட் கமெண்ட்ஸ் வந்ததில்லை.
கண்டிப்பா, ஏன்னா நாங்க ஒர்க் பண்றது நம்மளுக்கு ப்ராப்பரா இருக்கும், நீட்டா இருக்கும் பிரதர்.
அதனால நான் சொல்றேங்க.
ஓகேங்களா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க பிரதர்.
பிசினஸோட ஃபர்ஸ்ட் எத்திக்ஸே அதுதான், நீட்டா இருக்கணும் பிசினஸ்.
கண்டிப்பாங்க.
உண்மையா அந்த இடத்த தர போறேன், வாங்க நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே பிரதர்.
லோக்கல் ஃபினான்ஸ் அதே மாதிரி இனிஷியல் பேமெண்ட் ஒரு 30 ரூபா கட்டுறீங்களா, லோன் வாங்கி தரேன் இந்த வண்டிக்கு 30 ரூபா கட்டினா போதும்.
ஓ, இதுக்குமே வெறும் 30 ரூபா கட்டினா போதுங்களா பிரதர்?
ஏன்னா இன்னைக்கு மார்க்கெட்ல உண்மையாலுமே 2 லட்ச ரூபா ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு 1,00,000 2007 ஆம்னி இன்னைக்கு மார்க்கெட்ல தேடுற கஸ்டமருக்கு தெரியும், 1.5 லட்ச ரூபா கேரண்டி கேட்பாங்க.
ம்
நேர்ல போய் ஃபைனல் பண்ணும்போது 140 ரேஞ்சு கொடுப்பாங்க. நான் 2009 கோயம்புத்தூர் நம்பர் எல்லாமே பிளஸ் தான் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அப்படிங்கும்போது கண்டிப்பா தருவாங்க, பண்ணி தரலாம்.
ஓகே பிரதர். கண்டிப்பா 2009 வெறும் 1,65,000 ரூபாய்க்கே தர்றேன்.
65,000 65,000 கண்டிப்பா.
ஓகே ஓகே பிரதர். இந்த மாதிரி பெஸ்ட் பிரைஸ் வேற எங்கேயுமே கிடைக்காதுங்க.
வாங்க அடுத்து போகலாம். கண்டிப்பா நம்மள்ட்டே கிடைக்காது இந்த மாதிரி ஒரு வண்டி கொடுக்கும்.
கண்டிப்பா
நல்ல வண்டி வரும்போது அது மக்களுக்கு பயன்படுற மாதிரி நம்மளுக்கு கொடுக்குறோம்.
நம்ம பயன்படுத்த கண்டிப்பாங்க.
நம்மளோட ஆபீஸும் கொஞ்சம் நேம் இதாகும், அதுக்கு தான் பண்றது, வேற ஒன்றும் இல்லைங்க.
கண்டிப்பா கண்டிப்பா பிரதர்.
அடுத்து பார்க்க போறது வேகனார் பாக்குறோம் பிரதர்.
Okay brother.
இது 2007 மாடல் வேகனாரே. நம்ம கிட்ட ரெண்டு வண்டி இருக்குது.
2007ங்க. ஓ, ரெண்டு இருக்குங்களா?
கொஞ்சம் லோ மாடல்ல வேணுங்க 2007 கொடுக்கலாம். கொஞ்சம் ஹையர் மாடல் போகணும் 2011 கொடுக்கலாம்.
ஓகே பிரதர்.
இந்த டீட்டெயில் பாத்தீங்கன்னா 2007 மாடல், 3 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் புதுசா எடுத்திருக்காங்க, கரண்ட்ல இருக்கு.
ஓகே பிரதர். சரிங்க.
Gas with petrol working கண்டிஷன்ல இருக்கு.
Okay brother.
TN 67 Virudhunagar number.
Okay brother.
வண்டி அவ்வளவு நல்ல கண்டிஷன்ல இருக்கு. இது வந்து 1,60,000 கேட்கறேன்.
ம்.
பிக்சட் பிரைஸ் பண்ணல, 1,60,000 ரூபா.
இதுவுமே 1,60,000 ரூபா தாங்க.
நேர்ல பெஸ்டா பண்ணிக்கலாம் இன்னும்.
ஓகே பிரதர்.
ஏன்னா இன்னைக்கு 2005 வேகனரவே எல்லாம் மார்க்கெட்ல 1 லட்ச ரூபா, 1,30,000 தெரிஞ்சா கேட்டுட்டு இருக்காங்க. அது வேகனர் தேடுற கஸ்டமருக்கு தெரியும்.
கண்டிப்பாங்க.
ஒரு ஆல்டோல இருந்து அப்கிரேட் ஆகணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா வேகனர் ரெஃபர் பண்ணலாம்.
கண்டிப்பாங்க. ஏங்க பிரதர், இப்போ இந்த வேகனர்ல என்ன மைலேஜ் பிரதர் கிடைக்கும்?
ஆவரேஜ்ங்கிற 20, 18 to 20ங்கிறது.
20 ஆவரேஜா 20 கிடைக்குங்க.
ஆமா, இந்த சின்ன வண்டி கேட்டகரியில நீங்க இந்த வண்டி கேட்க தேவையில்லை. எந்த வண்டி எடுத்தாலுமே 4 சிலிண்டர்ல ஒரு 1 லிட்டர் இன்ஜின், 1.2 இந்த மாதிரி இன்ஜின் எடுத்தீங்கனால எல்லா வண்டியிலுமே ஒரு 20ங்கிறது கேரண்டியை கொடுத்துரும்.
ம் ம். கண்டிப்பாங்க. அதாவது இப்போ யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புல்லட் வச்சுக்கிறாங்க, அதெல்லாம் ஒரு மைலேஜ் 25 தான் கிடைக்குதுங்க.
கண்டிப்பா இன்னைக்கு ஒரு டூ வீலர்ல உண்மையாலுமே 25 30 மைலேஜ் கிடைக்குது.
ஆமாங்க.
அது கம்பேர் பண்ணும்போது ஒரு 5 பேருக்கு 4 கம்ஃபர்டபுளா போய்க்கலாம், ஏசில போய்க்கலாம், மழை வெயில் நனையாம நீட்டா போகலாம்.
நான் ஃபேமிலியோட கண்டிப்பாங்க.
அதுக்கு ஒரு கார் எடுத்து ஓட்டுங்க.
கண்டிப்பாங்க.
தயவுசெய்து டூ வீலர் ஓட்டுறதுக்கு கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. முக்கியமா ஃபேமிலிக்கு சொல்றேன், தவிர்த்துங்க.
கண்டிப்பா பிரதர்.
நீங்க பைக் எடுக்கிற காசு தான் ஒரு கார் எடுக்க போறீங்க. அதை வச்சு ஒரு மினிமம் 3 இயர்ஸ் ஓட்டினாலும் உங்களுக்கு அது லாபம் தான், லாஸ் கிடையாது.
கண்டிப்பாங்க. கண்டிப்பா பிரதர்.
அதனால காருக்கு மூவ் ஆனாங்க, சரிங்களா?
கண்டிப்பா பிரதர். அடுத்து
அதே கொஞ்சம் லேட்டஸ்ட் பாக்குறவங்களுக்கு 2011 வேகனார் கொடுக்கலாம். இந்த டீட்டெயில் பாத்தீங்கன்னா 11 ஒரே ஓனர், வெறும் 74,000 கிலோமீட்டர் கம்பெனி ரெக்கார்ட் இருக்கு வண்டிக்கு.
ஓகே பிரதர். ஓகேங்க. ஓ,
AC, power steering, power window, central lock, remote key எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு.
okay brother.
Interior இந்த மாதிரி சொல்லி ஆகணும், வேற லெவல்ல இருக்கும்.
Okay brother. Interior.
Interiors பாருங்களேன், உங்களுக்கே தெரியும்.
Okay brother.
Interior பாருங்க, பிளாக் ஃபினிஷிங் பண்ணிருப்பாங்க.
ஆமா பிரதர், சூப்பரா இருக்கு பிரதர் உள்ள.
ஆடியோ சிஸ்டம் பயனீர் இருக்குது, அதுவும் ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் இருக்கு, ஏசி ஒர்க்கிங்.
ஓகேங்க. ம்.
இன்டீரியர் சீட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு நீட்டா இருக்கு பாத்தீங்களா? ஃபினிஷிங் சூப்பரா கொடுத்துருப்பாங்க.
கண்டிப்பா பிரதர். ஏன் பிரதர், இது லெதர் சீட் தான் பிரதர்.
ஃப்ளோர் மேட் இருக்குது, லெதர் சீட் தான் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு அப்பல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா டர்ட்டி ஆகும், நீட்டா ஆகும், பிளாக் ஃபினிஷிங் இருக்கு.
அத பார்த்தாவே அந்த தெரியும் ஃபினிஷிங்.
அது போக இல்லாம இந்த சன் பிலிம் ஓட்டிருக்காங்க பாத்தீங்களா, டென்ட் பியூர் பிளாக்.
ஓகே பிரதர். பிரதர் கண்டிப்பாங்க.
வெளிய இருந்து பார்த்தா உள்ள தெரியவே தெரியாது.
ம் ம்.
இது மட்டுமே ஒரு டோருக்கு குறைஞ்சது 1000 ரூபாய் போட்டாலுமே இதுவே உங்களுக்கு காசு வந்துடும்.
கண்டிப்பாங்க. ஓகே பிரதர்.
உங்களுக்கு 6000 ரூபாய் பக்கம் இதுக்கே வந்துடும் தாராளமா.
ம் ம்.
வண்டி அந்த அளவுக்கு குவாலிட்டி மெயின்டைன் பண்ணிருக்காங்க.
கண்டிப்பாங்க.
இதுவும் பிரைஸ் பாத்தீங்கன்னா 2,65,000 கேட்கறோம். பிக்சட் பிரைஸ் கிடையாது, நேர்ல வாங்க பெஸ்டா பண்ணி கொடுக்கலாம். லோன் வேணாலும் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே பிரதர்.
அந்த வேகனாருக்கு லோன் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே, இதுக்கு லோன் பண்ணி தந்துடலாங்க.
வெளியூர் கஸ்டமர்னாலும் லோன் பண்ணி கொடுக்கலாம். ப்ரொஃபைல் கண்டிப்பா வேணும், முக்கியமா பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே பிரதர். 2,65,000 ரூபாய்ங்களா?
ஆமா, 2,25,000 ரூபா. இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கு, சொல்லி கொடுக்கலாம்.
ஓகே பிரதர். கண்டிப்பாங்க. எடுத்துட்டு போனா எங்கேயும் நிக்காம நம்ம ஓட்டலாங்க.
கண்டிப்பா வந்து பாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு இடத்துல ஒரு ரஸ்ட் இருக்காது, ஸ்கிராச் இருக்காது, டென்ட்ஸ் இருக்காது.
ம் ம்.
அதே மாதிரி டயர் பாயிண்ட்ஸ்ல நாலுமே பாத்தீங்கன்னா ஒரு 80% கண்டிஷன் கேரண்டியா இருக்கும் டயர்ஸ் எல்லாம்.
கண்டிப்பா கண்டிப்பா பிரதர். கண்டிப்பா பிரதர். நம்ம ஒவ்வொரு வண்டி பார்த்தாவே தெரியுங்க இது என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு சொல்லி போட்டுங்க.
என்ஜின் ரூம் பாருங்க, உங்களுக்கு அவ்வளவு கிளீனா இருக்கு பாருங்க. ஒரு வண்டியை பார்க்கணும்னு பார்த்தாலே சொல்லிடலாம், இன்ஜின் ரூம் பார்த்தாலே சொல்லிடலாம் அது எவ்வளவு கிளியரா இருக்குன்னு.
வா.
இங்க பாருங்க, பேட்டரி எப்படி இருக்கு பாருங்க, ஷீல்டு இன்ஜின்ல இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா பிரதர். ம் ம்.
வண்டி நீட்டா மெயின்டைன் பண்ணிருக்காங்க.
எந்த ஒரு வேலையுமே வச்சு இது வரைக்கும் வச்சதே இல்லையாட்டுக்கு நீ வைக்க போறது கிடையாது அடைக்குதுங்க.
நான் சேம் அந்த ஆல்டோ சொன்ன மாதிரி தான், பெட்ரோல் அடிக்கிறீங்க, வண்டி ஓட்டுறீங்க, அவ்வளவுதான்.
ம் ம். கண்டிப்பாங்க. இப்போ அடுத்ததா பார்க்க போறதுங்க பிரதர்.
இது கொஞ்சம் மாருதி ஆல்டோ இதெல்லாம் தாண்டி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லக்ஸரியா வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஷிஃப்ட் ரெஃபர் பண்ணலாம். இந்த டீட்டெயில் பாத்தீங்கன்னா 2013 மாடல், ஒரே ஓனர், ZDங்கிறது டாப் எண்ட் மாடலுங்க.
கண்டிப்பா பிரதர்.
இந்த டீசல் top end variant, ABS, dual air bag, alloy wheel, back wiper, fog lamp, வண்டி நல்ல கண்டிஷன்ல இருக்கும்.
ஓகேங்க. சரிங்க. ஓகேங்க.
அதே மாதிரி கம்பெனி ஆடியோ சிஸ்டம் வரைக்கும் வந்து ஆட்டோ ஏசி வரைக்கும் இந்த வண்டியில இருக்குது.
Okay brother.
NEET கண்டிஷன்ல இருக்கு இந்த வண்டி.
ம்.
குவாலிட்டினா அவ்வளவு நல்லா இருக்கும். பிரைஸும் பாத்தீங்கன்னா சேலஞ்சிங் பிரைஸா தான் இருக்க போது.
ஓகே பிரதர்.
ஏன்னா நம்ம இன்னைக்கு 2009 10 இன்னைக்கு 3 ரூபா 3.5 கம்மிக்கு வண்டி யாரும் தரதில்ல. டீசல் வண்டி நல்ல வண்டி தரதில்ல.
கண்டிப்பாங்க. ம் ம்.
அதுவும் நான் லோக்கல் நம்பர் தரேன், ராமேஸ்வரம் நம்பர், கண்டினியூ நம்பர் 7475 வண்டி நம்பர்.
ம்.
வண்டி லுக் ஆமா, கண்டினியூட் நம்பர் அடுத்தடுத்த நம்பர் 74 75 வண்டி நம்பர் நல்லா இருக்கு.
ஓ, அது ஃபேன்சி நம்பரு. அதான் கண்டிப்பா brother.
இந்த வண்டி ஈசா கார்ஸ்ல நம்ம கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 4,60,000 கேட்கிறோம். இது ஃபிக்ஸட் Price கிடையாது, நேர்ல வாங்க பெஸ்ட்டா பண்ணி கொடுக்கலாம்.
Okay brother.
அதே மாதிரி ப்ரொஃபைல் நல்லா இருக்க கஸ்டமர் கண்டிப்பா அதுக்கு லோனே வாங்கி கொடுக்கலாம்.
Okay brother. Okay brother. இப்போ அவங்க
ஒரு 3 ரூபா 3 to 3.75 ரூபா லோனே வாங்கி கொடுத்துருவோம் வண்டிக்கு.
ஓகே பிரதர். நம்ம கையில இருந்து ₹1 பே பண்ற மாதிரி இருக்குங்க.
ஒரு 50 ரூபா 60 ரூபா, ஏன்னா பட்ஜெட் 4 லட்ச ரூபா பக்கம் வருது அப்படிங்கும்போது இதுங்கிறது ரொம்ப கம்மியா டவுன் பேமெண்ட் கம்மி தான் நம்மளால பண்ணி கொடுக்க முடியும்.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா பிரதர்.
ப்ரொஃபைல் மஸ்ட். ஆனா
ஓகே, ப்ரொஃபைல் நல்லா இருந்தா நீங்க வந்து வெறும் 50,000 60,000 கட்டினீங்கன்னா போதும், இந்த வண்டியை நீங்க சொந்தம் பண்ணிக்கலாம்.
இந்த ZDI நீங்க எடுத்துக்கலாம் கண்டிப்பா. VDI கிடையாது, ZDI.
Jet
விடிங்கிறது அதுதான் VDI. பார்த்தா உங்களுக்கு தெரியும், பேசிக் மாடல் ஆப்ஷன் தான் இருக்கும் பாருங்க.
Okay brother.
டயர்லாம் ஒரு அலைவில் வராது, ஃபாக் லேம்ப்ஸ் இந்த மாதிரி சிறு சிறு விஷயங்கள் மாறும்.
ம் ம் ம்
ABS இருக்காது, ஏர் பேக் இருக்காது, அலைவில் இருக்காது.
கண்டிப்பாங்க.
ஆனா இதுல எல்லா ஃபீச்சர்ஸ் இருக்கும், அவ்வளவுதான்.
அதாங்க பிரதர்.
இந்த வண்டி பாருங்க, அது செலிரியோ ஆட்டோமேட்டிக். நம்மகிட்ட பர்சனலாவே நிறைய பேர் கேட்பாங்க, வந்து கமெண்ட்லயும் கேட்கறாங்க, இல்லைன்னா நம்மகிட்ட ஃபோன் பண்ணி கேட்பாங்க, சார் எனக்கு இந்த மாதிரி சேலஞ்சிங் பர்சன் தானே, எனக்கு ஒரு ஆட்டோமேட்டிக் கார் வேணும், இல்ல நான் ஓட்டி பழக போறேன், எங்க ஒய்ஃப் ஓட்ட போறாங்க, சிஸ்டர் ஓட்ட போறாங்க, எனக்கு ஆட்டோமேட்டிக்கே வேணும்பாங்க.
ம் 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 ஓகே பிரதர். ம்
அதனாலே இந்த வண்டி எடுத்து வந்தோம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா டீட்டெயில் பண்ண 2016 மாடல், 2 ஓனர், 35,000 proper company service கட்ட இந்த வண்டிக்கு இருக்கு.
okay brother. ம் Okay brother.
பில்லு வித் உள்ளே வச்சிருக்கிறதுக்கு. வண்டி நல்ல கண்டிஷன். டயர் பாத்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க, அலாய் வீல்ஸ் இருக்கு வண்டிக்கு.
Okay brother.
கம்பெனில போடல, எக்ஸ்ட்ரா இம்போர்ட் பண்ணி போட்டிருக்காங்க அலாய் வீல்.
ஓகேங்க. இது ஃபுல் ஆட்டோமேட்டிக் ஏங்க பிரதர்?
பாருங்க, நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி கம்பெனி ரெக்கார்ட் வண்டிக்கு இருக்கு.
ம் ம் கண்டிப்பாங்க.
இந்த பாருங்க,
இது எல்லாமே ஷோரூம்ல விட்டு இது பண்ணணும் தான் ஏன் பிரதர்?
பில் எல்லாமே கையில ப்ராப்பரா இருக்கு. இந்த வண்டிக்கு எவ்வளவு செலவு பண்ணிக்கோங்க, என்னென்ன பண்ணிக்கோங்க, எல்லாமே பில்ஸோட கொடுக்குற நல்ல வண்டி.
ம் ம் கண்டிப்பாங்க.
சோ யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம். இதுவும் நான் சொன்ன மாதிரி மார்க்கெட்ல தேடி பாருங்க, ஒரு செலிரியோ 2016 எங்கேயுமே யாரும் இந்த ரேட் தந்திருக்க முடியாது.
ஓகே பிரதர். ம்
என்னாலே திருப்பி இந்த மாதிரி ஒரு வண்டி தர முடியாது. அது ஆட்டோமேட்டிக்.
ஓகே பிரதர்.
இன்னைக்கு மார்க்கெட் பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் 2014 குறைஞ்சது 4 லட்ச ரூபாய்க்கு மேலதான், கீழே யாரும் போடல.
கண்டிப்பாங்க
நம்ம கேட்கிற பிரைஸ் 3,65,000 ரூபாய். இது பிக்சட் பிரைஸ் கிடையாது. உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்க வெறும் 10,000 இந்த வண்டிக்கு இன்ஷியல் கட்டுங்க, இந்த வண்டி நீங்க சொந்தமாக்கிக்கலாம்.
பிரதர். உண்மையாலுமே 3,65,000 தானுங்களா பிரதர்?
உண்மையாலுமே 3,65,000 தான். இன்ஷியல் வெறும் 10,000 கட்டுங்க. இது போக இல்லாம நெகோஷியபிள் நான் பண்ணித்தரேன். இது பிக்சட் பிரைஸ் கிடையாது.
Okay brother.
Rate filter பண்ணி கொடுத்துறேன், லோனும் வாங்கி கொடுத்துறேன்.
ம்
ப்ரொஃபைல் நல்லா இருந்தா 10,000 கட்டுங்க, இந்த செலிரியோ உங்களுக்கு எடுத்துக்கலாம்.
இது என்ன மாடல் சொன்னீங்க?
2016 16 கண்டிப்பா எடுத்துக்க, நல்ல வண்டி தான்.
2016. நானே எடுத்துக்கிட்டுங்களா கம்முன்னு? நானும் கார் தொலைவிட்டு தான் இருக்குங்க. கம்மு நீங்க சொல்றதெல்லாம் பார்த்து நானே எடுத்துக்கலாம் மாட்டேங்குது பிரதர்.
ஆட்டோமேட்டிக் ரேட் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அதே மாதிரி இப்போ ஒரு ஷாக்கான நியூஸ் சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
அந்த வண்டி பக்கத்துல இன்னொரு செலிரியோ நிக்குது நம்ம கிட்ட.
சரிங்க பிரதர்.
அது 2014 ஒரே ஓனர், பெட்ரோல், அது மேனுவல்.
ஓகேங்க. இது மேனுவலுங்க. ஓகேங்க.
இது வந்து சேம் எல்லா ஃபீச்சர்ஸும் வந்துடும்.
ம்
இதுக்கு அதுக்கு வித்தியாசம் என்னன்னா கியர் டிரான்ஸ்மிஷன் மட்டும் தான் வித்தியாசம், டிஃபரன்ஸ் வரும். அது மேனுவல் வண்டி.
ஓகே பிரதர். ம்
இந்த வண்டி நம்ம ஈசா கார்ஸ்ல கோட் பண்ற பிரைஸ் என்னதுன்னா 3,45,000 கேட்கிறோம்.
ம் இது 3,45,000ங்க. அந்த வண்டி 3,65,000. வெறும் 20,000 ரூபா டிஃப்ரெண்ட்டுங்க.
65,000 கேட்கிறோம், அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். உங்களுக்கு பார்த்தே தெரியும், என்னைக்குமே ஆட்டோமேட்டிக்கா பிரைஸ் ஜாஸ்தி.
ஓகே பிரதர்.
ஆனா அந்த வண்டி நம்ம என்ன ரேட் கேட்டிருக்கோம், இந்த வண்டி என்ன ரேட் கேட்டு புரிஞ்சுக்கோங்க.
கண்டிப்பாங்க. ஓகே பிரதர்.
ஆனா இதுவும் நல்ல வண்டி தான். சில பேர் மேனுவல் விரும்புறவங்க கண்டிப்பா வாங்க.
ம் ம் ம்
இதுக்கும் ரேட் பெஸ்டான ரேட் பண்ணி கொடுத்தலாம். அதே மாதிரி லோனு வேணா வாங்கி கொடுத்தலாம். ப்ரொஃபைல் நல்லா இருந்தா போதும்.
ஓகே பிரதர்.
ரெண்டு வண்டிக்கு லோன் வாங்கி கொடுக்க நான் ரெடி.
ம் ஓகே பிரதர். நீங்க லோன் வாங்கி தந்துறீங்க, அதெல்லாம் ஓகேங்க. எனக்கு இன்னொரு வைல்டான டவுட்டுங்க.
சொல்லுங்க.
இப்போ எப்படி சொல்றது, ஆட்டோமேட்டிக் அதெல்லாம் செலவு எல்லாம் வச்சு எந்த மாதிரி பிரதர் விற்கும்?
ஆட்டோமேட்டிக் செலவுங்கிறது அப்படிலாம் கிடையாது.
ம் ம் கண்டிப்பா.
மேனுவலா ஆட்டோமேட்டிக்கோ மிஷினால இப்ப செலவு வைக்க தான் செய்யும்.
இல்ல அது உண்மையான ஃபேக்டான ஒண்ணு.
இது ஒண்ணு.
ம் <laughs> கண்டிப்பா கண்டிப்பாங்க.
நான் வந்து இதெல்லாம் செலவு வைக்காதீங்க, சூப்பர் ட்ரஸ்ட் பிராண்டுங்க மாருதி இப்படிலாம் சொல்ல மாட்டேன். எல்லா வண்டி செலவு வைக்கும். முதல் விஷயம் யார்கிட்ட வண்டி எடுக்கிறீங்க, என்ன வண்டி எடுக்கிறீங்க, நீங்க எப்படிலாம் டிரைவ் பண்ண போறீங்க, எப்படிலாம் அதை மெயின்டைனும் பண்றீங்க, இதெல்லாம் பொறுத்து தான் உங்களுக்கு செலவை கால்குலேட் பண்ண முடியும்.
ஓகேங்க. ஓகேங்க. கண்டிப்பாங்க.
நம்ம போகும்போது எடுக்க போகும்போது இந்த மாதிரி நல்ல வண்டி எடுக்கிறோம், நல்ல டீலர்ஷிப், ட்ரஸ்டடான ஒரு டீலர்ஷிப்ல எடுத்துட்டோம், அவங்க அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க, கேரண்டி கொடுக்குறாங்க, நீங்க அங்க போய் ட்ரை பண்ணிடுங்க.
கண்டிப்பாங்க.
என்கிட்ட தான் இருக்கணும், எங்க வேணா எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா பிரதர்.
சரிங்களா? உங்களுக்கு பிரைஸ்லயும் பெஸ்டா இருக்கணும், குவாலிட்டிலையும் பெஸ்டா இருக்கும், அதுதான் உங்களுக்கு உண்டான ஸ்பாட் நான் சொல்லுவேன்.
ஆனா உண்மையாலே இந்த பட்ஜெட் வந்து என்னாலே நம்பவே முடியலைங்க. இந்த பட்ஜெட்டுக்கு வந்து நம்ம ஆட்டோமேட்டிக் தர்றோம் அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் ஷாக்கிங்கா இருக்கு.
கண்டிப்பா எனக்கு ஒரு நான் எப்படி பிசினஸ் பண்ணிக்கணும் இப்போ வரைக்குமே நமக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்டைஸ் இப்படிதான்.
ம் ம்
நமக்கு என்ன வருதோ அதெல்லாம் சின்ன மார்ஜின்ஸ் கொடுத்தா போதும் நமக்கு. அதான் கரெக்டா நீட்டா இருக்கும். சும்மா பிரைஸ் எச்சா வச்சு மாச கணக்கு இதெல்லாம் கிடையாது. உங்களுக்கே தெரியும், நம்ம லாஸ்டா வீடியோ போட்ட போன வாரம் போட்டோம்ங்களா, அந்த வீடியோ எல்லாம் போட்ட வண்டி ஏதாவது நிக்குதா?
ஆமா பிரதர்.
நிக்காது.
கண்டிப்பா இல்ல, எல்லாமே போயிருச்சுங்க.
மோஸ்ட்லி எல்லாம் சோல்ட் ஆயிரும்.
ஆமாங்க.
ரன்னிங்ல டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து கொடுத்துட்டு தான் போவேன். அதை நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம அதை தொடர்ச்சியா பண்ண தான் போறோம் இனிமேல்.
கண்டிப்பா பிரதர். Okay brother.
இந்த வண்டி பார்க்கலாம். அடுத்து பீட்டு.
ஓகேங்க பிரதர்.
இந்த 2010 ஒரே ஓனர், LTZ top இந்த மாடல். LTZ top ABS, dual air bag, alloy wheel நீங்க இந்த பீட்லாம் ரொம்ப ரேர்.
ஓகேங்க. Okay brother.
இந்த ஆக்சுவலா இப்ப நீங்க பாக்குற பீட் வந்து ரொம்ப ரேர். ஏன்னா எல்லா வண்டியும் மிடில் வேரியன்ட்ல தான் இருக்கும். இல்ல ரொம்ப பேஸ் பவர் கூட வராது.
ஓகே பிரதர்.
ஆனா இதுல ABS, dual air bag, alloy wheel, back wiper, audio system, auto AC எல்லா ஃபீச்சர்ஸும் உள்ள வந்துரும்.
எல்லாமே வந்துருங்க. Okay brother.
இது டாப் எண்ட் மாடல். இந்த வண்டி பெட்ரோல் இது இல்லாம சேம் உங்களுக்கு ஆல்டோல இருக்கிற விட ஃபீச்சர்ஸ் ஜாஸ்தி இருக்கும்.
ஓகேங்க.
இந்த வண்டி நம்ம ஈசா கார்ஸ்ல கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 1,85,000 கேட்கறோம். நேர்ல அவங்க பெஸ்ட் ஒன் பண்ணி கொடுக்கலாம்.
வெறும் 1,85,000 ரூபாய்ங்க.
ஆமா, 2009 ஆல்டோ நம்ம போட்டிருப்போம் நினைக்கிறேன், நம்ம சேனல்ல போட்டிருக்கோம்.
ஓகே பிரதர். ஆமா ஆமாங்க.
1,85,000 போட்ட ஞாபகம் இருக்குங்களா? இதுல இருக்கிற ஃபீச்சர்ஸ் எதுவுமே இந்த வண்டியில அதுல இல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா பிரதர். அதுல இல்லைங்க.
இந்த வண்டியில நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இந்த பிரைஸ் கேட்கற சேம் மைலேஜ் தான்.
கண்டிப்பாங்க.
அதோட லுக்கும் நல்லா இருக்கும், பிராண்ட் நல்லா இருக்கும், லக்ஸரியாவும் இருக்கும் வண்டி.
கண்டிப்பா பிரதர். ஏன்னா அதை விட இதுல ஏர் பேக்ல இருந்து எல்லாமே வந்து நம்ம சேஃப்டியும் எல்லாமே இருக்குங்க.
கண்டிப்பா சேஃப்டி மெஷர்ஸ் நல்லா இருக்கும், லுக் வைஸ் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால கம்ஃபர்ட்டும் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே பிரதர்.
லெக் ஸ்பேஸ் இருக்காகட்டும், சஸ்பென்ஷன் குஷன் எல்லாமே சூப்பரா இருக்கும்.
ம் ம்
இந்த வண்டி பீட் பாருங்க. அதே மாதிரி ஃபேன்சி நம்பர் இருக்கு, 5005.
ஓ, 5005.
2010ல இந்த வண்டி லோனே எல்லாமே கேஷ் கொடுத்து எடுத்திருக்காரு அந்த கஸ்டமர்.
அதான் பிரதர். 2010.
அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கு வண்டியில. சரிங்களா?
அதான் பிரதர்.
இந்த வண்டி உங்களுக்கு பெஸ்டா பண்ணி கொடுக்கலாம். லோன் வேணா வாங்கி கொடுத்துடலாம்.
Okay brother. Okay brother. இதுக்கு லோன் பண்ணிக்கலாங்க.
வாங்க அடுத்து பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட நீங்க வெறும் 30,000க்கு கார் எடுத்தாலும் சரி, 20,000க்கு கார் எடுத்தாலும் சரி, 10 லட்ச ரூபாய்க்கு கார் எடுத்தாலும் சரி, நம்ம கிட்ட லோன் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
எல்லாமே நாங்க ரெடி.
லோன் பண்ண நாங்க கேரண்டி.
உங்க சைடு ப்ரொஃபைல் நான் கரெக்டா வச்சுக்கோங்க, கரெக்டா லோன் பண்ணிங்க. தேவைக்கு கடன் வாங்குங்க போதும். சரிங்க, வாங்காதீங்க, இது உண்மைதான்.
தேவையில்லாம கடன் வாங்காதீங்க.
அடுத்து கொஞ்சம் பிரீமியமா பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு 3000 பட்ஜெட்ல இந்த செகண்ட்ல காட்டினா 2013 Hyundai i20.
கண்டிப்பா brother. Okay brother. Okay brother. i20ங்களா?
i20 2013 i20. இந்த வண்டி ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் கிடையாது.
ஓகேங்க.
ஒரே ஓனர் தான். 96,000 கிலோமீட்டர் ப்ராப்பர் கம்பெனி ரெக்கார்டு இந்த வெஹிக்கிளுக்கு இருக்குது.
ஓகேங்க.
அதே மாதிரி T22 Kanchipuram ஸ்டேஷனுங்க.
ம்.
என்ஜின் பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி விட்டீங்கன்னா வண்டி ரன்னிங்ல இருக்கா ஆஃப்ல இருக்கா நமக்கு தெரியாது.
ஆ ஆ.
அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் நம்ம கேட்கறத வண்டி ரியாக்ட் பண்ணும்.
Okay brother.
AC, power steering, power எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில எடுத்து எந்த செலவும் கிடையாது. டிரைவ் கண்டிஷன்ல இந்த வண்டி இருக்கு, எடுத்து அப்படியே ஓட்டலாம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் பாத்தீங்கன்னா நீங்க திருப்பூர், கோயம்புத்தூர் லோக்கல் கஸ்டமருக்கு தான் கிடையாது.
ம்.
எங்க இருந்தாலும் உங்களுக்கு தமிழ்நாடு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லா லோன் பண்ணி கொடுக்கலாம்.
Okay brother.
Profile must. ஏன்னா ஒரு லோன் பண்றோம் அப்படின்னா நீங்க என்ன செய்யறீங்க, உங்களுக்கு என்ன வருமானம் வருது, நீங்க எவ்வளவு செலவு பண்றீங்க, இந்த வண்டிக்கு என்ன உங்களால இஎம்ஐ கட்ட முடியுமாங்கிறது ஒரு கடன் கொடுக்குற நபர் பார்ப்பாங்க.
ம். ம். கண்டிப்பாங்க.
அதுக்கு நீங்க எலிஜிபிளா இருந்தால் கண்டிப்பா இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்துட முடியும்.
Okay brother.
குவாலிட்டியும் சூப்பரா இருக்கும், நல்ல வண்டி. ஒரு ஷிஃப்ட்ல நீங்க 2010ல போய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா 3 லட்ச ரூபாய் கேரண்டியே வந்துரும்.
கண்டிப்பா கண்டிப்பா பிரதர்.
பெட்ரோல் டீசல் ரெண்டும் ஒண்ணுதான்.
ம்.
அதே மாதிரி i20ல போய் போடுங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அதை விட கொஞ்சம் அப்கிரேடாகவும் இருக்கும், ஃபீல் நல்லா கம்ஃபர்ட்டா இருக்கும். ஸோ i20 நான் ரெஃபர் பண்ணுவேன்.
Okay
நம்மகிட்ட இப்படி ஒரு வண்டி இருக்கு, வேணா எடுங்க, யார் வேணா கால் பண்ணி கண்டிப்பா பெஸ்ட்டா பண்ணிக்கலாம்.
ஓகே பிரதர், பிரைஸ் என்ன சொன்னீங்க?
45,000, 3,45,000 ரூபா.
3,45,000 வெறும் அவ்வளவுதாங்க.
ஆமா, பிக்சட் பிரைஸ்க்கு இல்ல, நெகோசியபிள் தான், பண்ணிக்கலாம், பெஸ்ட்டா பண்ணி கொடுத்துடலாம்.
Okay brother.
அடுத்து ஒரு சாண்ட்ரோ லோ பட்ஜெட்ல பாருங்க, உங்களுக்கு தெரியும் Santro.
Okay brother, Santro.
இந்த வண்டி நம்மகிட்ட அட்வான்ஸ் நிக்குது, ரெண்டு போலோ நிக்குது பாருங்க.
ஓ, இது போல ரெண்டுமே அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்களா?
ஆமா, இது 2012 ஹைலைனு.
என்ன பிரதர் சொல்றீங்க? சரி பிரதர், என்ன பிரதர் சொல்றீங்க?
பிரைஸ் எல்லாம் வேற லெவல் பிரைஸ் நம்ம கொடுத்ததெல்லாம் வேற லெவல் பிரைஸ். நம்மகிட்ட தான் தெரியும் உங்களுக்கு ஆல்ரெடி நம்மகிட்ட நிறைய போலோ வெண்ட் எல்லாம் மாத்தி மாத்தி ரேபிட்லாம் வந்து போயிட்டு போயிட்டு இருந்துச்சு.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. நம்ம
அது 2015 போலோ டிடிஐ இது ஒண்ணு இருக்குது.
Okay brother.
இது 2015 ரெண்டு ஓனர் டாப் எண்ட் மாடல், 4,90,000 கேட்கிறேன்.
சரிங்க.
இது Fixed price கிடையாது, லோன் வேணா ஃபுல் லோன் வாங்கலாம் கஸ்டமர் ப்ரொஃபைலை பொறுத்து.
சரி brother. Okay brother. Okay brother.
அது 2012 3 owner TDI Highline top model. இது டெஃபெல்லாம் மாட்டிருக்காங்க வண்டிக்கு.
Okay brother. Okay brother.
Start பண்ணா அப்படியே பாப்பு சவுண்ட் எல்லாம் வரும். வண்டி நல்ல கண்டிஷன்ல இருக்கு, டீசல் வண்டி தான்.
ஓகேங்க.
இது கோயம்புத்தூர் ஓடிட்டு இருந்த வண்டி, ஆனா அட்வான்ஸ் ஆகி நிக்குது வண்டி.
அட்வான்ஸ் ஆயிருச்சு, என்ன பண்றது, நம்ம சேனல் வேற சொல்ல முடியாது.
அது பாத்தீங்கன்னா வண்டி வீடியோவே போடல, அட்வான்ஸ் ஆயிருச்சு.
அதான் பிரதர்.
ஓகே, அடுத்து லோ பட்ஜெட்ல ஒரு சாண்ட்ரோ. இன்னும் டீட்டெயில் பாத்தீங்கன்னா 2007 மாடல், ஓனர் மட்டும் ஃபோர்த் ஓனர், எஃப்சி 2027 வரைக்கும் கரண்டா இருக்கு.
ஓகே பிரதர். ஓகேங்க.
AC power steering power window, power window நாலுமே பவர் விண்டோ வந்துரும் வண்டிக்கு.
ஓகேங்க. ம். ஓகே பிரதர், நாலுமே பவர் விண்டோ.
நாலுமே பவர் விண்டோ இருக்கு, அதுவும் ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு, வண்டி நல்ல கண்டிஷன்ல இருக்கு.
ஓகேங்க. ம்.
இன்னைக்கு லோக்கல்ல ஒரு சாண்ட்ரோ வேணும், லோ பட்ஜெட்ல ஒரு வெஹிக்கிள் தேடணும்னு நினைக்கிற ஒரு கஸ்டமருக்கு தெரியும். இன்னைக்கு மார்க்கெட்ல 2005 பாத்தீங்கன்னா 80 ரூபாங்கிறாங்க. உண்மையா இல்லையா? ஒரு ரூபா சொல்லுவாங்க.
கண்டிப்பா பிரதர், உண்மை.
அது இப்போ வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கே தெரியும். சோ யாரும் அந்த மாதிரி உங்க காசை வேஸ்ட் பண்ணிட வேண்டாம்.
ம்.
நம்மள்ட்ட அந்த மாதிரி வண்டிகள்லாம் நிறைய கொண்டு வந்துருவோம். லோ பிரைஸ்ல கொடுக்குறோம், மாடல் பிளஸ்ஸா இருக்கும், பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கும், பேப்பரும் கரண்ட்ஸ்ல இருக்கும்.
ஓகே பிரதர், எல்லாமே கரண்ட்ல இருக்குங்க.
இந்த வண்டி கரண்ட்ல இருக்கு, கரண்ட்ல இருக்கு.
Okay okay brother.
நம்ம ஈசா காசுல கேட்கற பிரைஸ் பாத்தீங்கன்னா 1,38,000 ரூபாய் கேட்கறோம். நேர்ல வாங்க, பெஸ்டா நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு, சரிங்களா?
ஓகே, வெறும் 1,38,000 ரூபாய்க்கு நம்ம இந்த கார் கொடுத்துடலாம்.
அதே மாதிரி இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த வண்டிக்கு வெறும் 20,000 டவுன் பேமெண்ட் கட்டுங்க, இந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாக்கி.
ம். என்ன பிரதர் சொல்றீங்க? ஒரு பைக்கு கூட 20,000 டவுன் பேமெண்ட் எடுத்துக்க மாட்டாங்க பிரதர். நம்ம கார் 20,000 டவுன் பேமெண்ட் நம்ம.
கண்டிப்பா வெறும் இதுதான் கட்டுங்க. ஏன்னா மாடல் இருக்கு உங்களுக்கு, மாடல் இருக்கு எனக்கு.
ம் ம் ம்.
ஏன்னா இன்னைக்கு மக்கள் வந்து ரொம்ப வறுமை கொடுக்கல இருக்கிறாங்க, கார் அத்தியாவசிய தேவையாயிருச்சு. ஒரு லோ இன்ஷியல் கட்டா இஎம்ஐ கூட கட்டிடுறாங்க, மாசம் 5 ரூபா 6 ரூபா இஎம்ஐ கட்டுறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆனா ஒரு இனிஷியல் அமௌண்ட் அவங்களால ரெடி பண்ண முடியல.
கண்டிப்பாங்க.
சோ அதை எப்படி உடைக்கணும்னு மார்க்கெட்ல நினைக்கும் போது நான் அதுக்காக தான் இந்த சேவை இது ஒரு செய்யறேன்.
கண்டிப்பா பிரதர்.
நான் அதுல ப்ராஃபிட்டா செய்யற தாண்டியுமே இது ஒரு சேவையை செய்யணுங்கிறதுக்காக செய்யறேன்.
கண்டிப்பாங்க.
அது இன்னும் கண்டினியூ செய்வோம் பிரதர் நம்ம.
இந்த மாதிரி ஒரு வண்டி எடுத்துட்டோம்னா ஃபேமிலியா நம்ம பைக்ல போய் சிரமப்பட்டுக்கிற ஒரு ஃபேமிலி 4 பேர் ஹாப்பியா போயிட்டு ஒரு இடத்துக்கு வரலாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. இன்னைக்கு மினிமம் ஒரு ஸ்கூட்டர் எடுத்தா 1,00,000 ரூபா. நான்லாம் சின்ன பையனா இருக்கும் ஸ்கூட்டர் பார்க்கும்போது ஒரு 45,000 50,000க்கு இருந்துச்சு.
கண்டிப்பா
இன்னைக்கு ஒரு ஸ்கூட்டரோட விலை மினிமம் 1,00,000 ரூபா.
கண்டிப்பா
டாப் எண்ட் மாடல் ஸ்கூட்டர்ல 2 லட்ச ரூபாய்க்கு வந்துட்டு இருக்கு இன்னைக்கு.
ம் ம்.
வெஸ்பா அந்த மாதிரி வண்டி எல்லாம் இருக்குது. சோ இன்னைக்கு அதுல பைக்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஒரு கார்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாங்க. ஓகே.
5 பேர் ரைடிங் கம்ஃபர்ட்டா போகலாம், கொஞ்சம் ஸ்பேசியஸா இருக்கும், உங்களுக்கு பெயின் எதுவும் இருக்காது. அதே மாதிரி ஏசி இருந்து இந்த மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாங்க.
இது ஃப்ரெண்ட்லியா சஜஸ்ட் பண்றேன், தயவுசெய்து எல்லாம் காருக்கு அப்கிரேட் ஆகுங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
வாங்க அடுத்து ஃபிகோ பார்க்கலாம்.
Okay brother, Figo, Ford Figo. இது என்ன பிரதர் மாடல்?
ஃபிகோ இது 2010, 2010 2 ஓனர் டீசல் வண்டி, டாப் எண்ட் மாடல் வண்டி, ஏபிஎஸ் வந்துரும்.
ஓகே பிரதர், 2010. ஓகேங்க.
அதே மாதிரி உங்களுக்கு எலக்ட்ரானிக் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்ல இருந்து எல்லா வண்டிக்கும் வந்துருங்க.
ஓகே பிரதர். ஓ, இதெல்லாம் எலக்ட்ரானிக்லயே வந்துருதுங்களா?
எலக்ட்ரானிக்ல வந்துரும். வண்டி நல்ல கண்டிஷன்ல இருக்கு, ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு.
Okay brother.
Diesel mileage பாத்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு கேரண்டியா வித் ஏசிக்கே 25 லிட்டர் கேரண்டி கொடுக்கும். ஃபிகோ பத்தி சொல்ல வேணாம், கண்டிப்பா கொடுக்கும்.
பிரதர் 25 மைலேஜ் கிடைக்குது. என்னங்க சொல்றீங்க?
1000 ரூபாய் கிடைச்சா திருச்சி போயிரும் வண்டி.
பரவாயில்லைங்களே, திருச்சி 1000.
வெறும் 1000 ருபீஸ் கிடைக்கிறீங்க.
ஆ.
வண்டி திருச்சி போயிடும்.
அதாங்க நான்
அதே மாதிரி இங்கிருந்து ஊட்டி போகணும்னா நீங்க 1000 கிடைச்சா ஊட்டி போய் டாப் போயிட்டு கீழே வந்துடலாம். இந்த வண்டியில நான் அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்கு.
சூப்பர் பிரதர்.
ஏன்னா ஃபோர்டு ஃபிகோவா இருக்கட்டும், ஃபியஸ்டாவா இருக்கட்டும், ரெண்டு வண்டியுமே நான் யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லுவேன். அதே மாதிரி நம்ம கிட்ட கண்டினியூஸா ஃபோர்டு ஏதாவது ஒரு வண்டி இருந்துட்டே இருக்கும்,
Okay brother. ம் ம் கண்டிப்பாங்க. நம்ம கிட்ட வந்து ஃபோர்டு ஒண்ணுங்க, ஃபோல்க்ஸ்வேகன் ஆகட்டுங்க, இது எப்பவுமே இருந்துட்டே இருக்கு.
ஸ்கோடா இருந்துட்டே இருக்கும்.
ஸ்கோடா இதெல்லாம் இருந்துட்டே இருக்கு.
அது போக அப்புறம் மாருதி செகண்ட் கஸ்டமரா இருக்கீங்க இருக்கலாம்.
ம்
இந்த வண்டி நம்ம ஈஸியாக கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,85,000 கேட்கறோம். எப்பயும் போல தான், ஃபிக்ஸ்டு கிடையாது.
ஓகேங்க.
நேரில் நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். வண்டி நல்ல குவாலிட்டியில எடுத்துட்டு போங்க, மிஸ் பண்ணிட வேண்டாம் யாருமே.
Okay brother.
அப்புறம் லோ மாடல்ல ஒரு 2009 ஆல்டோ.
Okay brother. Alto
நான் இதுவும் சேலஞ்சிங் பிரைஸ் தான் சொல்லுவேன். நீங்க சொன்னீங்கன்னா நம்ப மாட்டீங்க, ஷாக்கிங் ஏறுவீங்க.
என்ன பிரைஸ் பிரதர்?
நம்ம 2009 ஆல்டோ வந்து 1.85 லாஸ்ட் ஒரு வீடியோ போட்டோம், ஞாபகம் இருக்குங்களா?
ஆமாங்க.
இது டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2009 மாடல், ஓனர் மட்டும் 4ங்க, எஃப்சி கரண்ட்ல இருக்கு.
சரிங்க. ம்
ஏசி, பவர் ஸ்டேரிங், ஹைலைட்டான விஷயம் கேட்டீங்கன்னா பவர் விண்டோ இருக்கு. பவர் விண்டோ நாலுமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. இந்த பவர் விண்டோஸ் நாலுமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு.
ஓகேங்க பிரதர்.
சுவிட்ச் தனியா வச்சிருக்காங்களா?
ம் ம்
AC, power steering, power window, 5 speed gear box, audio system எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு.
okay brother.
வண்டி நல்ல கண்டிஷன்ல இருக்கு. பிரைஸ் கேட்டீங்கன்னா உண்மையாலுமே நீங்க தலை சுத்திடுவீங்க.
Okay brother. ஓகேங்க. சொல்லுங்க, என்ன பிரைஸ் நீங்க கொடுக்க போறீங்க?
அதே மாதிரி நம்ம ஜேடி ரவிவர்மா சேனல் ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்காக இந்த ஆஃபர் கண்டிப்பா உங்களுக்காக நான் செய்யற இந்த விஷயத்த.
Okay brother.
நம்ம மார்க்கெட்ல இந்த பிரைஸ் யாருமே கொடுக்க முடியாது, என்னாலே அகைன் கொடுக்க முடியாது.
ஓகேங்க
2009 1,38,000 கேட்கறேன்.
பிரதர். ஏங்க நீங்க?
1,38,000 தரேன். இது பிக்சட் பிரைஸும் கிடையாது. இன்னும் ரேட் வந்தா நீங்க பார்கென் பண்ணி கம்மி பண்ணி பேசிக்கலாம்.
Okay brother.
இதுல இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா லோனுங்க வாங்கி தந்துடுறேன். சேம் ஒரு 20,000 30,000 இன்ஸ்டன்ட் தான் கொடுங்க.
இந்த வண்டிக்கு லோன் வாங்கி தந்துடுறீங்களா? ஓகேங்க.
நாளைக்கு தான் டெலிவரி எடுத்துட்டு போங்க.
நாளைக்கு ஒரு 20,000 இருந்தா போதுங்க, நம்ம எடுத்துக்கலாங்க.
ஆனா நான் என்ன சொல்றேன்னா வண்டி அந்த பிரைஸுக்கு ஒர்த்து. எப்படி சொல்லுவேன்னா என்ஜின் நல்லா இருக்கு, ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு, பேப்பர்ஸ் கரண்ட்ல இருக்கு, அடிஷனல் ஒரு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் போட்டது பவர் விண்டோஸ் இருக்கு.
ம் ம் ஓகேங்க.
இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபீச்சர்ஸ் வச்சு, ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லுவாங்க, ஏங்க அந்த வண்டி இவ்வளவு வேலை இருந்துச்சுங்க, அது ஏங்க இந்த ரேட் போறீங்க? பிரதர் நான் என்ன சொல்ல வரேன்னா எல்லாத்துக்குமே ஒரு ஃபினான்சியல் ஸ்டேட்டஸ்க்கு அது மாறும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அதை இது பாக்குறவங்களுக்கு பிடிக்காது, அவங்களுக்கு அந்த ஃபினான்சியல் இருக்காங்க, இது கூட வாங்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க இருக்கிறாங்க.
ம் ம்
சோ அவங்களுக்கு தான் இந்த வண்டி சொல்றேன்.
கண்டிப்பா பிரதர்.
யாரும் கமெண்ட்ல அப்படி பேச வேணாம், அது ரொம்ப தவறு. சரிங்களா?
Okay brother. Guys, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜேடி ரவிவர்மா சேனலுக்காக பிரதர் வந்து நிறைய ஆஃபர் தந்துருக்காங்க. அதெல்லாம் மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம லோ பட்ஜெட் கலெக்ஷன் எல்லாமே நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
நம்ம வியூவர்ஸ் வருவாங்க, சிறப்பா பண்ணி கொடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா உங்க பேரை சொல்ல சொல்லுங்க, கண்டிப்பா பண்ணி கொடுக்குறேன். நான் சொன்னதை கண்டிப்பா செஞ்சு கொடுப்பேன், அவ்வளவுதான்.
கண்டிப்பா நீங்க பண்ணி தர்றீங்க.
பிரைஸ்லயா இருக்கட்டும், வண்டி குவாலிட்டி கொடுக்கல, கண்டிப்பா பெஸ்ட்டா பண்ணி கொடுத்துருவேன்.
ம் ம் கண்டிப்பா. எனக்கு என்னன்னா இது வரைக்கும் நம்ம நிறைய வீடியோ பண்ணிட்டோங்க ஈசா கார்ஸ். நம்ம ஈசா கார்ஸ் எந்த ஒரு பேட் கமெண்டும் வந்ததில்லை, எல்லாமே கரெக்டா போயிட்டு இருக்கு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு பிரதர். நன்றி. நம்ம வியூவர்ஸ் வருவாங்க, மறக்காம சூப்பரா பண்ணி கொடுத்துருங்க.
கண்டிப்பா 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 பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்களா?
நன்றி பிரதர்.
நன்றி, வணக்கம்.